வணக்கம். முதலில் தலைப்புச் செய்தி. பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளரை இடமாற்றம் செய்யக்கூடாது. இனி விரிவான செய்தி. மட்டக்களப்பு மாவட்ட பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளருக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக வெளியான தகவலை அடுத்து பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளரை இடமாற்றம் செய்யக்கூடாது என தெரிவித்து இன்று 10ஆம் திகதி கல்வி சமூகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். நேர்மையான அதிகாரியை இடமாற்றாதே, எமது பிள்ளைகளின் மீது அக்கறை காட்டும் அதிகாரியை இடமாற்றாதே போன்ற பல்வேறு வாசகங்களை எழுதியவாறு ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் பட்டிருப்பு வலய கல்வி அலுவலகத்தின் கல்வி பணிப்பாளரை இடமாற்றம் செய்யக்கூடாது என அப்பகுதி கல்வி சமூகத்தினரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை அடங்கிய மகஜரை கிழக்கு மாகாண ஆளுநரிடம் வழங்குவதற்காக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிபரிடம் வழங்கி வைத்தனர். பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர்.
கண்டுபிடி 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 வேண்டாம் வேண்டாம், கை வைக்காதே கை வைக்காதே கை வைக்காதே, கல்வியில் கை வைக்காதே.
நாங்கள் இப்போது பட்டிருப்பு கல்வி வலயத்தினுடைய முன்னிலையிலே இருந்து நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தினை மேற்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பட்டிருப்பு கல்வி வலயத்திலே கடமையாற்றுகின்ற அதிபர்கள் சார்பாக நான் உங்களுடன் சில விடயங்களை முன்னிலைப்படுத்தலாம் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே கடந்த காலங்களிலே பட்டிருப்பு தேசிய பாடசாலையிலே நடைபெற்ற ஒரு இடமாற்றம் தொடர்பான பிரச்சினை இங்கே பூதகாரமாக இன்று வெடித்து பெரிய ஆர்ப்பாட்டங்களையும் பேரணிகளையும் ஏற்படுத்தியிருந்தது. வலய கல்வி பணிப்பாளருடைய இடமாற்றத்தினை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், ஏற்றுக்கொள்ள போவதும் இல்லை. எங்களுடைய கல்வி சமூகம் வந்து மிகவும் பின்னோக்கி கொண்டு செல்கின்றது. அதனை முன்னோக்கி நடத்துகின்ற திறமைப்பாடு எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளருக்கு இருக்கின்றது. எனவே அவரை முன்னோக்கி செல்வதற்கு அவ்வாறான ஒரு வலய கல்வி பணிப்பாளர் தான் எங்களுக்கு தேவை என்பதை நாங்கள் இன்று உணர்ந்திருக்கின்றோம். இந்த வலய கல்விப்பாளருடைய சேவை எங்களுக்கு அவசியமானது. எனவே அவரை இடமாற்றம் செய்வதை நாங்கள் ஒருபோதும் விரும்பவில்லை.
உண்மையிலே இந்த வலயக்கல்வி பணிப்பாளர் தன்னால் முடிந்த சேவையை மாணவர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கில் இந்த வலயத்துக்கு இடமாற்றம் பெற்று வந்தவர். அந்த வகையிலே இவர் சொன்ன தகவலின் அடிப்படையிலே எங்களுடைய ஜெனரேஷன் கேப், அதாவது இப்போ இருக்கின்ற மாணவர்களுக்கும் எங்களுக்கும் இடையிலான அந்த எக்ஸ் ஜெனரேஷன், இப்போ இருக்கிற மாணவர்கள் வந்து அல்பா ஜெனரேஷன், அவர்களுக்கு இடையிலான அந்த கேப்பை எவ்வாறு அகற்றிவிட்டு உண்மையிலே மாணவர்களுக்கு தேவையான கல்வியை ஆசிரியர்கள் வழங்கக்கூடிய அளவுக்கு தங்களை வளர்க்க வேண்டும் என்பதிலே உண்மையிலே மிகவும் பிரயத்தனப்பட்டு உழைக்கக்கூடிய ஒருவர். அவ்வாறான ஒருவர் எங்களுக்கு வாண்மை விருத்தி செயலமர்வுகளை ஏராளமாக நடத்தி இருக்கின்றார். அவரை நாங்கள் இடமாற்றுவது என்பது இந்த காலகட்டத்துக்கு பொருத்தமற்றது என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம்.
எங்களோட பிள்ளைகள் கல்வி அடிக்கடி வந்து விசாரிக்கிறாரு. எல்லா பிரச்சனையும் பார்த்து கொள்கிறாரு. வகுப்பு இடம் பிள்ளைகளுக்கு இந்த கொஞ்ச நேரம் டீச்சர்ஸ் மாதிரிட்ட பின்தங்கி இந்த 3 மணிக்கு வைக்கிறத 4 மணிக்கூட முடியுங்க, பிள்ளையோட முன்னேற்றுவோம் சார் சொல்லித்தான் அந்த டீச்சர்ஸ் மாதிரி செய்கிறாங்க. இப்போ எங்களோட நன்னடத்தைக்கு எங்களோட பிள்ளைகளையும் ஊக்குவிக்கிறார் அந்த சார் தான். எங்களுக்கு அவர் கண்டிப்பாக வேணும். எங்களுக்கு அவர் வந்ததுக்கு பிறகு எவ்வளவோ முன்னேற்றம் எங்களோட ஸ்கூல்ல நடந்திருக்கு. மற்ற ஸ்கூல்ல எங்களோட ஸ்கூல்ல நல்ல முன்னேற்றம் நடந்துருக்கு. நாங்கள் எங்களோட பிள்ளைகள் முழுதும் இந்த வசதியான பிள்ளைகள் இல்லை, கடும் வறுமைப்பட்ட பிள்ளைகளும். அந்த வறுமைப்பட்ட பிள்ளைகளை இனம் கண்டுபிடிச்சி அவர் நல்ல உதவி செய்கிறார் எங்களுக்கு. அது இடமாற்றம் செய்ய நாங்கள் விட மாட்டோம். எங்களுக்கு அவர் இடமாற்றம் செய்கிறோன்னா எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வந்து நீங்கள் சொல்லணும் சார்.
நாங்கள் ஒரு கிராமப்புறத்துல இருந்து தான் மாறோம். ஏன்னு சொன்னா எங்களுக்கு இந்த சார் வேணுமன்ற ஒரு கட்டத்துக்காக நாங்கள் வந்திருக்கோம். இந்த சார் வந்ததுக்கு பிறகு எங்களுடைய ஸ்கூல்ல பெரும்பாலும் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு முயற்சியை சாரால செய்யணுமோ அவ்வளவு செஞ்சு எங்களுடைய ஸ்கூலை முன்னேற்றிட்டு வராரு. வந்து இப்ப எனக்கு வந்து ஹஸ்பண்ட் இல்லை, இருந்தும் என் பிள்ளைய அந்த ஸ்கூல்ல சேர்த்து கடும் கஷ்டத்துல தான் நான் வந்து அந்த பிள்ளைய படிப்பிச்சுட்டு வந்தேன். நான் சார் வந்ததுக்கு பிறகு தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் அப்படி என்று சொல்லி தெரிவு செஞ்சு அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு உதவி செய்யணுமோ அவ்வளவும் செஞ்சு கொண்டு வந்து எங்களுடைய ஸ்கூலுக்கு வந்து சுற்றுப்புற சூழல் கடும் மோசமா இருந்தது. நாங்கள் நிறைய பேர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட்டும் பண்ணினோம் நாங்கள். ஆனால் யாருமே செஞ்சு தரணுமென்று எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கல. ஆனால் சார் வந்து ஒவ்வொரு எப்படியும் ஒரு கிழமையில 2 தரம் 3 தரம் வருவார். வந்து எங்களுடைய ஸ்கூலை சுற்றி பார்த்து இந்த பிள்ளைகளுக்கு இவ்வளவு தேவை, இது செய்யணும், இந்த பிள்ளைகளோட கல்வியில இவ்வளவு முன்னேற்றம், இவ்வளவு செய்யணும், நீங்க செய்யுங்க, அதுக்கான உதவி என்னால் என்ற உதவியை நான் உங்களுக்கு செஞ்சு தருவேன்னு சொல்லி நிறைய விஷயத்துல எங்களை முன்னேற்றி கொண்டு வந்துட்டாரு.
கோரிக்கை என்னன்னு சொன்னால், இந்த வலயக்கல்வி பணிப்பாளர் நமது பணிமனைக்கு வலயத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடு பாரிய அளவில் இந்த கல்வியிலே புரட்சி ஏற்படும் சொல்லலாம். பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக கிராமப்புற பாடசாலைகளை மையப்படுத்தி தனது செயற்பாடுகளை இவர் செய்து கொண்டிருக்கிறார். வளங்களை சரியாக பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நீண்ட காலமாக ஆசிரியர்கள் இல்லாமல் தவித்த கிராமப்புற பாடசாலைகளுக்கு மேலதிகமாக இருக்கின்ற ஆசிரியர்களை அங்கே எடுத்து போட்டதெல்லாம் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை தான் இந்த பிரச்சனை.
මොකද මෙතුමන් තමයි අපිට හැමදාම හැම සහයෝගයෙම ඉන්නේ. මොකද දරුවෝ හැම කෙනාම හැම ටීචර් කෙනෙක් හැම කෙනාම ඇත්තටම මෙයාව තමයි ගොඩාක් මේ ආඩම්බරව කතා කරන්නේ. මොකද අපිත් මෙයා වෙනුවෙන් තමයි කැප වෙන්නේ.
69 பாடசாலைகளின் பெற்றோர்கள் சார்பாகவும் அந்த கல்வி சமூகம் சார்பாகவும் இந்த மகஜரை பெற்றுள்ளோம். இது வந்து எங்களுடைய வலயக்கல்வி பணிப்பாளரின் இடமாற்றத்தை உடனடியாக நிறுத்தும்படி அனைத்து பெற்றோர்களாலும் காலை தொடக்கம் இப்போது வரை இந்த வேகாத வெயிலிலும் நின்று அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். அவர்கள் தந்த அந்த 69 பாடசாலை சமூகத்தினுடைய வேண்டுகோள் இதனை நாங்கள் கௌரவ கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களிடம் கையளிப்பதற்காக இப்போது நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். அவர் அக்கரைப்பத்து செல்வதாகவும் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு வருவதாகவும் கேள்வியுற்று நாங்கள் வீதியிலே மிக நீண்ட நேரமாக காத்துக் கொண்டிருக்கின்றோம்.